ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் கேரளா தமிழச்சி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான சோமாஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சின்ன யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனையும் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். தேவையான அளவு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை மைதா மாவு ஆட் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு இதே மாதிரி கூட எடுத்துக்கலாம். கோதுமை மாவுலையும் இதே மெத்தட் தான் ரொம்ப சூப்பராக வரும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், ஜீனி ஆட் பண்ணிக்கலாம், பிஞ்சளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம்ல அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பால்ஸாக பிடிச்சு எடுத்துக்கலாம். அளவுக்கு எல்லா பால்ஸும் பிடிச்சு எடுத்துக்கோங்க. மாதிரி எல்லா பால்ஸும் பிடிச்சு எடுத்ததுக்கப்புறம் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மிக்சிங் ஜார் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இது, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் ஜீனியும் சுகர் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம எவ்வளோ பால்ஸ் பிடிச்சி வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் துருவி கூட சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கட் பண்ணி மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பாக வேணும்னா கூட கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துருக்க பொட்டுக்கடலையோட சுகர் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். மூணு ஏலக்காய் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையும் ஜீனியும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாவை நல்லா தேய்ச்சிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி மேலே மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. மாதிரி நல்லா மெல்லிசாவே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நடுவில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க ஸ்டஃபிங் எடுத்து வச்சிடலாம்.
ஸ்டஃபிங் உள்ளே வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. செய்கிற மாதிரியே செய்யுங்க, ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்படியே ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாவை எடுத்து நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் இதாக இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு பழகிரும். மாதிரி உள் சைடும் மடித்து விடலாம், வெளி சைடும் மடித்து விடலாம். அடுத்ததில் வந்து நான் வெளி சைடு மடித்து விடுறேன் பாருங்கள். மாதிரி மாவை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம், தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலில் நிறைய வெரைட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் அப்லோட் செஞ்சுருக்கேன். நிறைய ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, நிறைய லஞ்ச் ரெசிபி எல்லாமே அப்லோட் செஞ்சுருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. ட்ரை பண்ண ட்ரை பண்ண சீக்கிரமாக ஈஸியாகவே வந்துடும். நம்ம எண்ணெயில் இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். வடைச்சட்டியில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொஃப்னு வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. ஃபுல் சைடும் நல்லா ஈவனாக வேகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் நம்ம உள்ளே வச்சுருக்கோம்ல ஸ்டஃபிங்கு, அதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி அவல் இல்லாட்டி தேங்காய் இது எல்லாமே எது நமக்கு விருப்பப்பட்டதை உள்ளே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவல், தேங்காய், நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் இது மூணையுமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு ஃப்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் நம்மளோட டேஸ்டியான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சின்ன யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.